மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது, இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை; நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், யோவான் வந்தபோது அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை, இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார், இவர்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரம். நமக்கு இந்த நாட்கள் ஆவலோடு ஆண்டவருக்காக எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நாட்களாக அமைகின்றது. பிரியமானவர்களே, நம்மை தேடி யாராவது ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் நாங்கள் ஆயத்தம் செய்வோம். எவ்வாறான ஆயத்தம்? நமக்கு மிகவும் மனதுக்கு விருப்பமான ஒரு மனிதர் என்று சொன்னால் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆயத்தம் செய்வோம், எதிர்பார்த்திருப்போம். காலம் தாழ்த்தினாலும் நாங்கள் தவமிருந்து பசியிருந்து அவர் வரும் வரை நாங்கள் காத்திருப்போம். இது நம்முடைய சாதாரணமான உலக வாழ்க்கையிலே நிகழ்கின்ற ஒரு விடயம். அதுபோலதான் இயேசுவினுடைய வருகைக்காக நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும், விழிப்பாயிருக்க வேண்டும். அவர் வருகின்ற அந்த வேளையும் நாளையையும் நாங்கள் மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ள வேண்டும். இந்நாட்களிலே நாங்கள் வாசிக்கப் போகின்ற இறை வார்த்தைகளிலே இருந்து இந்த செய்தி நமக்கு தரப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய இறை வார்த்தைக்கு நாங்கள் வருகிற பொழுது இயேசு ஆண்டவர் திருமுழுக்கு யோவானை பற்றி பேசுகிறார். அடிக்கடி இந்நாட்களில் இயேசு திருமுழுக்கு யோவானை பற்றி பேசுவார். அவற்றிலே இன்றைய நாளிலே மக்கள் திருமுழுக்கு யோவானுக்கும் செவிசாய்க்கவில்லை, மானிட மகனுக்கும் செவிசாய்க்கவில்லை என்று சொல்வார்கள். திருமுழுக்கு யோவானுடைய ஒரு பண்பு என்னவென்று சொன்னால், இயேசுவினுடைய வருகைக்காக அவர் தன்னை முதலிலே ஆயத்தம் செய்த விதம்.
அந்த நசரேயன் என்கின்ற அந்த வர்க்கத்திலே அவர் உள்வாங்கப்பட்டு அவர் தன்னை இயேசுவினுடைய வருகைக்காக மிகவும் தயார் செய்தார். அவர் நமக்கு தெரியும், வெட்டுக்கிளியும் காட்டு தேனும் உண்டு வந்தார். அவர் மலைப்பாங்கான இடங்களிலே அவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய சிந்தனையிலே மெசியாவினுடைய பிரசன்னமும் ஆளுகையும் அவருடைய வருகைக்காக தன்னையே ஒப்புக்கொடுக்க அர்ப்பணிக்க வேண்டும் என்கின்ற அவருடைய தியாகமுமே அன்றி அவர் வேறு எதையும் கொண்டிருக்கவில்லை. முழுக்க முழுக்க அவர் மெசியாவுக்காக, இயேசுவுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்க தயங்கவில்லை, அவர் ஒப்பு கொடுத்தார். எனவே பாருங்கள், அவர் ஒட்டக ஆடை அணிந்து, ஒட்டகத்தினாலான மயிரினாலான ஆடை அணிந்து அவர் எப்பொழுதும் மிகவும் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய வாழ்விலே இயேசு ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்க அவர் முயற்சித்தார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த இயேசுவினுடைய வருகைக்காக எவ்வாறான ஆயத்தம் செய்கிறோம்? உடல் ரீதியான ஆயத்தம் இருக்கிறதா? உள ரீதியான ஆயத்தம் இருக்கிறதா? இல்லை வெறுமனே ஆடை அலங்கார ஆயத்தங்கள், ஆடை அலங்கார ஆயத்தங்கள், இன்னுமாக தின்பண்டங்கள், இவை எல்லாம் தேவை இல்லை என்று அல்ல. இவையெல்லாம் அவசியம், இவையெல்லாம் தேவையான ஆயத்தங்கள் தான். ஆனால் நம்முடைய ஆன்மீக ஆயத்தம், இயேசு வந்து குடிகொள்ள போகின்ற ஒரு பாடலுக்கு, இயேசு வந்து பிறந்திருக்கும் இடத்தை அறிந்தாயா, இயேசு வந்து நடமாடும் நாளை அறிந்தாயா, அன்றாட வாழ்வினிலே அல்லல் படுவோரில் ஆபத்தில் இருப்போரில் அருகில் அமர்ந்திருப்பவனே இயேசு என்று நாங்கள் ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன் என்று பாடுகின்ற பாடலிலே வறுமையில் வாழ்பவன், வருத்தத்தில் இருப்பவன், அல்லல் படுபவன், ஆறுதல் தேவைப்படுபவனே என்னுடைய சகோதரன் என்று அங்கே நாம் இயேசுவை கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. எனவே தன்னையே எவ்வாறு ஆயத்தம் செய்தார்? அவர் பாலை நிலத்திலே வாழ்ந்து வந்தார். ஏற்புடைய காலம் வருகிற பொழுது மனம் மாறுங்கள், இயேசுனுடைய வருகை அண்மித்து விட்டது, பள்ளங்கள் மேடுகள் எல்லாம் சமதளமாக்கப்பட வேண்டும், நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி மக்களை ஆயத்தம் செய்தார். அதற்கு முன் அவர் மெஸ்ஸியாவின் அனுபவத்தை தனக்குள்ளே நாளாந்த அனுபவங்கள் வழியாக அவர் தாங்கிக் கொண்டார், பெற்றுக்கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர் வந்து அதை பகிரங்கமாக அறிக்கையிடுகிற பொழுது மனிதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் சாடுகிறார்கள். இந்த இயேசு, அதுதான் இயேசு சாடிக்கொள்ளுகிறார், இந்த தலைமுறையினரை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வழியில் உட்கார்ந்து குழலூதினோம் கூத்தாடவில்லை. மானிட மகன் மானிட மகன் அவர்களோடு இருக்கிறார், உண்கிறார், குடிக்கிறார், ஆனால் அவர் பெருந்தீனிக்காரன் என்கிறார்கள். ஆனால் திருமுழுக்கு யோவான் மானிட மகனின் நிமித்தம் அவர் ஒருத்தல் இருந்தார், உபவாசம் இருந்தார், எளிமையான எளிமையான உணவை உண்கிறார், ஆனால் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். பிரியமானவர்களே, நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறோம் வாழ்க்கையிலே? யாருக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம்? நாங்கள் சாதாரணமான உலகியல் விடயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அதைத்தான் வாழ்வு என்று நினைக்கிறோம். ஆனால் மெசியாவினுடைய வருகைக்கான அந்த ஆயத்த நிலை நமக்குள்ளே இருக்கிறதா? பிரியமானவர்களே, நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைய திருப்பாடல் சொல்லுவது போன்று, தீயோரின் அறிவுரை கேளாதவர், பாவியின் வழியில் செல்லாதவர், இகழ்வாரின் குழுவினிலே அமராதவர். இதுதான் மெசியாவினுடைய இடத்திற்கான தன்மைகள், தகுதிகள். இதை திருமுழுக்கு யோவான் தனக்குள்ளே வைத்திருந்தார். மக்கள் சாடிய பொழுதும் திருமுழுக்கு யோவான் தனக்குள்ளே இந்த கொள்கைகளோடு அவர் வாழ்ந்து வந்தார். அவர்கள் நீரோடையோடம் நடப்பட்ட மரம் போல அவர்கள் இருப்பார்கள். எனவே பசுமையான வாழ்க்கை வாழ ஆண்டவர் அழைக்கிறார். எங்கே இந்த பசுமையான வாழ்க்கை துளிர்த்து வளர்கிறது? அது மெஸ்ஸியா இருக்கின்ற இடங்களிலே, இயேசு இருக்கின்ற இடங்களிலே தான் இந்த பசுமையான வாழ்க்கை நமக்கு கிடைக்கின்றது. எனவே பிரியமானவர்கள், இன்றைய முதல் வாசகத்துக்கு நாங்கள் போகிற பொழுது முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது, உன் நிறைவாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடலலை போலும் பாய்ந்து வந்திருக்கும், உன் வழிமரபினர் மணல் அளவாயும் உன் வழித்தோன்றல்கள் கதிர்மணிகள் போன்றும் அமர்ந்திருப்பர் என்று இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. அது மீட்பரான ஆண்டவர் அருகிலே இருக்கிற பொழுது, நானே உன் கடவுள், முதலும் முடிவுமாய் நானே இருக்கிறேன் என்று சொல்லி நம் அருகிலேயே இருக்கிற அந்த ஆண்டவருடைய வரவு இன்னும் ஒரு சில நாட்களிலே மனிதனாக அவர் பிறந்த நாளை கொண்டாடவிருக்கிறோம். ஜூபிலி மகிழ்விலே மகிழ இருக்கிறோம். எனவே பிரியமானவர்களை, இருக்கின்ற இந்த நாட்களிலே மெஸ்ஸியா என் வாழ்வில் தங்குவதற்கு திருமுழுக்கு யோவானை போன்ற ஆயத்தம் எனக்குள்ளே இருக்கிறதா? அவருடைய மனநிலை எனக்குள்ளே இருக்கிறதா? மெஸ்ஸியா வந்து என் இதய கோவிலிலே அவர் குடிகொள்ளுவாரா, அமர்வாரா, தங்குவாரா? அவர் நிச்சயமாகவே என்னுடைய இதயத்தை தனக்குரியதாக அவர் அடையாளம் காணுவாரா என்கின்ற கேள்வி நமக்குள்ளே இருக்க வேண்டும். எனவே நாம் செய்கின்ற ஏனைய ஆயத்தங்களோடு, ஏனைய அலங்காரங்களோடு, இந்நாட்களிலே பாருங்கள், கரோல் கீதங்கள், போட்டிகள், இன்னுமாக பங்குகளிலே இந்த கரோல் நிகழ்வுகள் என்று நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன.
பிரியமானவர்களே, இவற்றிலே பங்கு பெறுகின்ற பொழுது, இவற்றிலே நாங்கள் ஆயத்தம் செய்கிற பொழுது என் மனதையும் என் இதயத்தையும் ஆண்டவருக்குரியதாக மாற்றிக்கொள்வேன். திருமுழுக்கு யோவானுடைய அந்த ஆயத்த மனநிலை எனக்குள்ளும் இருக்க முயற்சிப்பேன். ஆண்டவர் இந்நாட்களிலே நமக்கு தேவையான நலங்களையும் வரங்களையும் அருள்களையும் ஆசிரியரையும் தந்து நாம் அந்த பாலனுடைய பிறப்பு விழாவுக்கு தயார் நிலையிலே இருக்க எங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.